Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: தொடர்ந்து செல்லுங்கள், வெற்றி அடைவீர்கள். ஆதார வசனம் ஆதியாகமம் 12 5வது வசனம். அவர்கள் கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போய் கானான் தேசத்தில் சேர்ந்தார்கள். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 14வது வசனம். நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளை நிலைத்திரு. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூரணம். ஆரம்பத்திற்கும் முடிவுக்கும், அதாவது நிறைவுக்கும் இடையில் ஒரு நீண்டதொரு பயணம் உள்ளது. இந்த பயணத்தில் பள்ளங்கள், மேடுகள், காடுகள், எதிர்த்து நிற்கும் ஆறுகள், பூஞ்சோலைகள், பயங்கரமான விலங்குகள் வாழும் வனப்பகுதி எத்தனையோ உண்டு. ஆரம்பித்த போது என்ன உற்சாகம் இருந்ததோ, எப்படிப்பட்ட நம்பிக்கை உந்து சக்தி இருந்ததோ, அதை கடைசி வரை தக்க வைத்துக் கொள்கிறவனே போய் சேருகிறான். முற்று முடிய நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். இது சற்று கடினமானதுதான். கடினமானதை கடக்க எடுத்துக்கொள்ளும் முயற்சி, ஆர்வந்தான், நம்பிக்கைதான் ஒரு தனி மனிதனை கூட்டத்திலிருந்து உயர்த்தி வேறு பிரித்து காட்டுகிறது. இவனே வெற்றியாளன். நான் முடிவு வரைந்தும் உன்னோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொன்னாலும் இந்த பயணத்தில் சோதனைகள், வேதனைகள், எதிர்ப்புகள் வராது என்று சொல்லவே இல்லை. வரும், அதிலிருந்து கடந்து செல்ல என் கிருபை உனக்கு போதுமானது என்றுதான் சொல்கிறார். ஆரம்பிப்பது, புறப்படுவது எளிது. முற்று முடிய நிலைத்திருப்பது, வெற்றி காண்பதே வெற்றி வாழ்வது அரிது. திருமண காரியம் ஆரம்பித்து பல குடும்பங்கள் பாதியிலேயே நின்று விடுகிறது. காரணங்கள் எத்தகையதாக இருந்தாலும் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளும், சகித்து கொள்ளும் மனப்பாங்கு இல்லாது இருப்பதால், எல்லாம் கொஞ்ச நாளில் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கையும் இல்லாது இருப்பதால் பிளவுபட்டு விடுகிறது. அதே போலத்தான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிப்பது, வேலை, வீடு கட்டுதல், வாங்குவது, விற்பது, நட்பு கொள்வது எல்லாமே தினம் தினம் லாபமாகவே, மகிழ்ச்சியாகவே, நமக்கு சாதகமாகவே நடக்கும், நடக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பு. இதில் ஒரு தடை என்றதும் தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. எந்த காரியமாக இருந்தாலும், ஏன் ஒரு சாதாரண பிரயாணமாக இருந்தாலும், நாம் திட்டமிட்டபடி எதிர்பார்த்தபடி நடவாமல் போக வாய்ப்புகள் உண்டு. இதை நாம் எதிர்பார்க்க வேண்டும். இதில் நாம் தொய்ந்து போய் நின்றுவிடக்கூடாது. ஆரம்பிக்கும் போதே நம்மோடு இந்த கர்த்தர் இப்போது என்னால் முடியாது, நீ பார்த்துக்கொள் என்று போய்விட்டாரா என்ன, போய் விடுவாரா என்ன? இது ஒருபோதும் அப்படி நடவாது. வானம் ஒழிந்து போகும், பூமி ஒழிந்து போகும், அவருடைய வார்த்தை ஒரு நாளும் ஒழியாது. இதிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். இந்த அறிவிலே நிலைத்திருக்க வேண்டும். யோசேப்பின் ஆரம்பம் சொப்பனம் கண்டது. நிறைவு எகிப்து தேசம் முழுவதற்கும் பிரதானியானது. இதற்கிடையில் அவனுடைய பிரயாணத்தை உற்று நோக்குங்கள். தாவீது சாமுவேல் தீர்க்க தரிசினால் ராஜா அபிஷேகம் பெற்றது ஆரம்பம். அவன் சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவானது நிறைவு. இதற்கிடையிலே உள்ள பிரயாணத்தை பாருங்கள். இஸ்ரவேல் மக்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டது, கானான் போய் சேர்ந்தது முடிவு. இதற்கிடையில் 40 வருட வனாந்தர வாழ்வை பாருங்கள். இதிலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பாடத்தில் நிலைத்திருக்க வேண்டும். ஏன் நம்மால் தொடர்ந்து செல்ல முடிவதில்லை? ஆரம்பத்திலிருந்த வேகம், அர்ப்பணிப்பு இறுதி வரை இருப்பதில்லை.
சவால்கள், எதிர்ப்புகள், தடைகள் நமக்கு வராது என்று ஒரு மெத்தனம். அடுத்து இவற்றை மேற்கொண்டு தொடர்ந்து நடத்த ஒருவர் நம்முடனே வருகிறார் என்பதை மறந்து விடுதல். மேற்சொன்ன சாட்சிகள் எல்லாம் வெற்றியாளர்கள். இவர்கள் தேவனோடு இணைந்து கொண்டவர்கள், தேவனை முன் நிறுத்தினவர்கள், எதிலும் அவசரப்படாதவர்கள். மலை போல தடைகள் குறுக்கே நின்றாலும் அவற்றையே பாதைகளாக்கி உங்களை வழி நடத்துவார் உங்களுடனே இருக்கிறார். இதை மறக்கக்கூடாது. ஏசாயா 49:11, என் மலைகளையெல்லாம் உங்களுக்கு வழிகளாக்குவேன், என் பாதைகள் உயர்த்தப்படும். கேட்டீர்களா? சோர்ந்து போவீர்கள் என்றால் ஒன்று உங்கள் பலன் குன்றிவிடும், அடுத்து நீங்கள் உங்கள் விசுவாசத்தை தளர்வு. இது தேவனை மகிமைப்படுத்தாது. தடைகளை நொறுக்குகிறவர் உங்களுக்கு முன்னே செல்கிறார். நம்புங்கள். அவர் கோணலானவைகளை நேராக்கி கொண்டிருக்கிறார், இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்வில், உங்கள் பிரயாணத்தில், வாழ்வின் பிரயாணத்தில் நம்புங்கள். அவர் உங்களை அமர் என்றால் அமருங்கள், பொறுத்திரு என்றால் பொறுத்திருங்கள், நட என்றால் நடவுங்கள், செய்யுங்கள். இதற்கு யோபுவை போல தேவ வைராக்கியம் வேண்டும். இதற்கு அவரை நாம் தினமும் தேட வேண்டும். அவருடைய சத்தம் கேட்க வேண்டும். ஆவியானுடைய உணர்த்துதலை உணர வேண்டும். தினமும் அவரை தேடுங்கள். ஏன் நின்று விட்டது? ஏன் குழப்பம்? ஏன் எதிர்ப்பு? ஒன்றுமே புரியவில்லையே தகப்பனே. ஆகிலும் நீர் அறிவீர். வழியே இல்லாத இடத்தில் வழி உண்டாக்கி தருவீர். எனது பங்கை எனக்கு காண்பி. இன்று நான் செய்ய வேண்டிய காரியங்களை எனக்கு காண்பியும், எனக்கு பலன் தாரும் என்ற ஜெபத்துடனேயே இருங்கள். கற்றுக் கொடுத்து அழைத்து செல்வார். அவரை நம்பி இறங்கினவர்கள் வெட்கப்பட்டு போனதே இல்லை. நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதே என்று தானே சொன்னார். நாளை பிறப்பதற்கு முன்பாகவே உங்களுக்கு முன்பாக அவர் நிற்கிறார் உங்கள் பிரயாணத்தில். பின்ன நீங்க மட்டும் வெட்கப்பட்டு விடுவீர்களா? ஒரு நாளும் இராது. அவரை அறிகிற அறிவில் நீங்கள் விருத்தி அடைய வேண்டும். விசுவாசத்தில் நிலைத்திருக்க முடியும். அப்பொழுதுதான் உங்கள் விசுவாசத்தை நீங்கள் நிலைத்திருக்க முடியும். அவரது கிருபையில் நிலைத்திருக்க வேண்டும். வளருங்கள், சார்ந்திருங்கள். இதை செய்தால் போதும். இதற்கு அடிப்படை வேத அறிவு வேண்டும். இப்படிப்பட்ட பிரச்சனை எப்படி கர்த்தர் தீர்த்திருக்கிறார், மற்றவர்கள் எப்படி இதை தீர்த்தார்கள், மற்றவர்கள் எப்படி கர்த்தரை சார்ந்திருந்தார்கள், தேடினார்கள் என்பதை வாசிக்க வேண்டும். ஆகையால் எனக்கும் அப்படியே நடக்கும். நான் எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் சோர்ந்து போக மாட்டேன். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் என்றுதானே வேதம் சொல்கிறது. நான் திரும்பவும் எழும்புவேன், கட்டுவேன், வாங்குவேன், விற்பேன், எனக்கு எல்லாம் நடக்கும், ஒரு பிரச்சனை வராது, கோர்ட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, என்னை தேவன் பிரகாசிக்க செய்வார் என்ற அறிக்கை மட்டுமல்ல, செயலிலும் காட்ட வேண்டும். நின்றது போல, தோற்றது போல, முடிந்தது போல இருப்பவைகளையெல்லாம் என் தேவன் கையில் எடுத்து வெற்றியடை செய்து உங்கள் தலையை உயர்த்த அவர் ஆயத்தமாயிருக்கிறார். நீங்கள் அவரோடு இணைந்து கொள்வதே நீங்கள் செய்யும் தினப்படி ஆயத்தம். ஜெபிக்கலாம் வாருங்கள். எங்களது கரம் எப்பொழுதும் உமக்கு நேராகவே உயர்ந்திருக்க, எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி இருக்க, பலன் தாரும், ஞானம் தாரும், கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.